அயோத்தியை சுட்டி சாமானியர் சொன்ன தகவல். அட ஆமா, அப்படியே இருக்கே, மக்களே உஷார். பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசத்தின் நிலையையும் திமுக ஆளும் தமிழகத்தின் நிலையையும் ஒப்பிட்டு சாமானியர் ஆலயம் சரவணன் என்பவர் எழுப்பிய கேள்வி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதில் ஹேஷ்டேக் ராமேஸ்வரமும் அயோத்தியும், அயோத்தி ராமர் கோவில் பற்றிய செய்திகளும் அதை பற்றிய கட்டமைப்புகளையும் பார்க்கும்போது வியப்பாக உள்ளது. உத்தரப்பிரதேச அரசு அயோத்தி ராமர் கோவிலை மாநிலம் தேசம் கடந்து உலக அளவில் கொண்டு போய் சேர்த்துவிட்டது. இனி அயோத்தி ராமர் கோவில் தான் இந்தியாவின் முதன்மை ஆன்மீக சுற்றுலா தலமாக இருக்கப் போகிறது. ஏதோ பெயருக்கு கோவிலை கட்டி விளம்பரப்படுத்தாமல் அதற்கு ஏற்ப அயோத்தியில் நகர கட்டமைப்பு, விமான நிலையம் உள்ளிட்ட போக்குவரத்து கட்டமைப்பு என அளப்பரிய பிரமிக்கத்தக்க ஒரு நகரை கட்டமைத்து விட்டார்கள் என்பதுதான் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த ஆன்மீக சுற்றுலா தலத்தால் அந்த பகுதி மட்டுமல்லாது அந்த மாநிலமே வருவாய் ஈட்டப் போகிறது. ஆனால் தமிழகத்தில் வரலாற்று சிறப்புமிக்க ராமேஸ்வரம் நிலையை பாருங்கள். நாட்டில் காசிக்கு அடுத்து வரலாற்று புகழ்பெற்ற ஸ்தலம் ராமேஸ்வரம். அப்படிப்பட்ட ராமேஸ்வரத்தை அயோத்தியில் தற்போது கட்டமைத்துள்ளதில் பாதி அளவு கட்டமைத்து இருந்தால் கூட திருச்சிராப்பள்ளி துவங்கி புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களும், மதுரை துவங்கி திண்டுக்கல், நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்கள் பயன்பெற்றிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உச்சிப்புளியில் உள்நாட்டு விமான முனையமாவது வந்திருக்க வேண்டும். இது மட்டுமல்லாமல் முருகனின் அறுபடை வீடுகள் உள்ள கோவில்களை இதேபோல் இந்தியாவில் முக்கிய ஆன்மீக சுற்றுலா தலமாக கட்டமைத்திருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் எழுபது ஆண்டுகளாக ஆரிய வெறுப்பை கடவுள் மறுப்பு என்ற பெயரில் ஆன்மீக பூமியான தமிழ்நாட்டை சிதைத்ததுதான் மிச்சம். தமிழகத்தில் புகழ்பெற்ற கோவில்களில் வரும் பக்தர்களுக்கு வசதிகள் செய்துள்ளார்களோ இல்லையோ, கோவிலில் பத்து அடிக்கு ஒரு உண்டியல் மட்டும் வைத்து வசூல் செய்து விடுகிறார்கள். ஊருக்கு பத்து டாஸ்மாக் கடை திறந்து மக்கள் சேவை செய்து வருவாய் ஈட்டியதுதான் திராவிட மாடல் ஆட்சியாளர்களின் சாதனை. தமிழ்நாட்டில் தமிழனாகவும் வாழ முடியாமல் இந்துவாகவும் வாழ முடியாமல் போனதுதான் சாபக்கேடு என்று தனது வேதனையை பகிர்ந்திருக்கிறார் ஆலயம் சரவணன் எனும் சாமானியர்.
எந்த ஒரு காரியத்துக்கும் ஓட்டு போட்டவன் அனுபவிக்கணும்.
சார், இதை நம்பி ஒரு பத்தாயிரம் பேர் இருக்குங்க சார். எங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்க தான் படுது சார்.
மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இங்கேருந்து வந்து ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி போய் இது ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அது வந்து ரொம்ப லாங்காக தெரியுது. ரெண்டாவது அங்கேருந்து டிஸ்டன்ஸ் வேறு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே போகணுமா, அது வந்து ரொம்ப இதாக சாத்தியாகாத ஒரு விஷயமா இருக்குது.
அது கொஞ்சம் நம்ம கொஞ்ச நாளைக்கு நம்ம அப்படி தான் பழக்கப்பட்டு ஆகணும் சார். இப்போ நானே கன்னியாகுமரி போனோம், பஸ்ஸு தேடுறேன். சரி என்ன பண்ணுறது, அப்புறம் போக போக பழக்கமாயிடும்.
அவங்க இஷ்டத்துக்கு வந்து பேருந்து நிலையத்தை ஒரு மத்திய இடத்துல இருந்துட்டு இங்கேருந்து நாற்பது கிலோமீட்டர் தாண்டி ஒரு புது பேருந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்னா கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கணும்.
கண்டிப்பாக எல்லாருக்கும் அந்த சூழ்நிலை தாங்க ஏற்பட்டிருக்கு. கடை வியாபாரிகள் வந்து வாடகை கொடுக்க முடியாமல் வியாபாரம் இல்லாமல் தவிக்கிறாங்க. ஆட்டோக்காரங்களுக்கு வருமானம் இல்லாமல் வாடகை கொடுக்க முடியாமல் அவங்க குடும்பமும் பாதிக்குது.
ஃபெஸ்டிவல் டயத்தில் எல்லா டயத்துலையும் சிட்டிக்குள்ளே இருக்கிற அத்தனை பேர் சவாரி ஆட்டோ பிடிச்சி இங்கே வருவாங்க. ஒரு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபாவில் வந்துடலாம். இன்றைக்கி கிளாம்பாக்கம் வரணும் எழுநூறுவா எட்நூறுவா ஆயிரம் ரூபா கொடுத்து செலவு பண்ணி எந்த மக்களால் போக முடியும்?
பயங்கர பாதிப்பாக இருக்குது. இப்போ சவாரியே கிடையாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது அவ்வளோ தூரம் போனால் அங்கே டிராஃபிக் ஆகிடுது, அந்த வெளியே போக முடியல.
சிட்டிலேருந்து கோயம்பேடுக்கு எடுத்துன்னு வருவோம், கோயம்பேடுக்கு இட்டுன்னு வந்து விடுவோம். இப்போ இங்கேருந்து கிளம்பாக்கத்துக்கு போக மாட்டாங்க, ஆட்டோவில் போக மாட்டாங்க. இப்போ எங்கள் முழுசாக வாழ்வாதாரம் போச்சு.